அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு சேர்க்கை ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அபூர்வமான நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு மத்தியானம் 3:33 இப்ப நான் சொல்ல போற மூணே மூணு வார்த்தைய 33 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். 3 நாட்கள்ல பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களும் இந்த நாளையும் இந்த பரிகாரத்தையும் தவற விடாதீங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு மேனிஃபெஸ்டேஷனை வேகப்படுத்தி கொடுக்கும். பணத்துக்கான ஸ்விட்ச் வேர்ட் கூட சேர்த்து இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம பயன்படுத்தினோம்னா அதிவேகத்துல பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில 520741888ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுல இருக்கக்கூடிய இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தான் இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வருஷம் 25வது வருஷம், அதாவது இதோட கூட்டுத்தொகை 7ங்கிற நம்பர் நமக்கு வரும். அடுத்ததா இந்த மாசம் ஏப்ரல் மாசம் 4வது மாசம். இன்னைக்கு தேதி 28. இதோட கூட்டுத்தொகை 10ங்கிற நம்பர் வரும். 10ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு 1ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது இல்லாம இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு எப்பயுமே சொல்லக்கூடிய முத்திதி நாள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்ன முத்திதி நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்துக்குள்ள 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம முத்திதி நாள்னு சொல்றோம். அந்த வகையில நேத்து நைட்டு 12 மணியில இருந்து இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள முத்திதிகள் நமக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நேத்து நைட்டு 1:31 வரைக்கும் அமாவாசை திதியும், இன்னைக்கு நைட்டு 11:06 வரைக்கும் பிரதமை திதியும், அதுக்கப்புறமா துவிதியை திதியும் நமக்கு இருக்கு.
இப்படி 3 திதிகள் ஒன்னா சேர்ந்து ஒரே நாள்ல வரக்கூடிய இந்த முத்திதி நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அதுலயும் இந்த முத்திதி நாள்ல ஒரு திதியா அமாவாசை திதியும் சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம முத்திதி நாளோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. இந்த முத்திதி நாள் ஒவ்வொரு மாசமும் வருமானு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. 2 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு இந்த முத்திதி நாள் வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாளை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவசர பண தேவை இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா 3 நாட்களுக்குள்ள உங்க பண தேவைகளுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு நோட்புக் தேவைப்படும். ஏதாவது பேப்பர் கூட நீங்க எடுத்துக்கலாம். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது ஒரு நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் 3:33 இந்த பரிகாரத்தை நீங்க சரியா செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த முத்திதி நாள்ல 3ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த குரு பகவானோட அருள் பரிபூரணமா தேவைப்படும். அந்த வகையில 3:33 சரியா இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க.
இப்ப இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்லை, இன்னைக்கு மத்தியானம் 3 மணியில இருந்து 3 மணி 59 நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யலாம். இந்த நேரமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 33 வரைக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. கவுண்டிங்காக நம்பரை போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய 3 மூணு வார்த்தைய 33 முறை எழுதுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு தான் கொடுக்க போறேன். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில மந்திர வார்த்தைகளை தான் நம்ம ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாம் நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலை அதிகப்படுத்தும். அந்த அளவுல இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் உடனடியா கிடைக்கும். நீங்க எழுத வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். சடன்லி 741 சம்ஹவ். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். சடன்லி 741 சம்ஹவ். இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய சேர்க்கை 741, அதையும் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ல நாம பயன்படுத்தி இருக்கோம். அதனால நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இத 33 முறை எழுதினதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தெல்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. பீரோல, பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல இப்படி எங்க வேணாலும் வைக்கலாம். இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இன்னைக்கு நமக்கு சித்திரை மாசம் 15ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகை நமக்கு 6ங்கிற நம்பர் வருது. அதே மாதிரி இந்த 3 வார்த்தைய நாம 33 முறை எழுதுறோம். இந்த 33ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகையும் 6. இது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன முறைப்படி நீங்க செய்யும் போது நல்ல ஒரு சுக்கிரவசியமும் உங்களுக்கு ஏற்படும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.